Aadhav Arjuna இந்த பெயரை கேட்டதும் நம் நினைவிற்கு வருவது லாட்டரி martin மற்றும் Thirumavalaven இருவரும் தான். லாட்டரி martin இன் மருமகனான இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இணைந்து மாநில துணை பொதுச் செயலாளர் என திடுக்கென பொறுப்பை பெற்றார். இது அக்கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தினாலும் Thirumavalaven கண்டுகொள்வதாக இல்லை. இந்த நிலையில் கூட்டணி கட்சியான திமுகவிற்கு எதிராக அவ்வப்போது கருத்துக்களை கூறி சர்ச்சையை ஏற்படுத்தி வந்தார் aadhav Arjuna. இது திருமாவின் ஒப்புதலோடு தான் நடக்கிறது என திமுகவினர் பொங்கி வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பக்கம் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என தொடர்ந்து Thirumavalaven உருட்டி வர aadhav Arjuna எடுத்த ரூட்டே வேறு. இந்த வரிசையில் மதுரையில் vck நிர்வாகி இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட aadhav Arjuna மீண்டும் சில விஷயங்களை திமுகவுக்கு எதிராக நேரடியாக கொளுத்தி போட்டுள்ளார். ஆதிக்க மனநிலையை தூக்கி எறியக்கூடிய அரசியலைத்தான் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என அதிரடித்தார். 25% இருக்கும் தலித் மக்களுக்கு எந்த அளவிற்கு பொருளாதார வலிமை உள்ளது, எந்த அளவிற்கு நிலங்கள் சொந்தமாக இருக்கிறது என்ற கணக்கை அரசு வெளியிட வேண்டும் என வெட்ட வெளிச்சமாக கூறினார். 10 லட்சத்திற்கு மேற்பட்ட பஞ்சமி நிலங்கள் எங்கு சென்றது? கமிட்டி போட்டு ரொம்ப வருஷமாச்சு, ஏன் தரவுகளை வெளியிடவில்லை? தலித் மக்களுக்கு சென்றடைய வேண்டிய உரிமை எங்கு மறுக்கப்படுகிறது? எந்த நிலங்களை வைத்து சாதிய ஒடுக்குமுறை உருவாகியதோ அந்த நிலங்கள் தலித் மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என கூறியிருந்தார் aadhav Arjuna. பஞ்சமி நிலங்களுக்கான தரவுகளை தமிழக அரசு வெளியிட வேண்டும். இன்றைக்கும் 25% மக்கள் காலனிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினால் வன்முறையாளர்கள் என்றும், சிறுபான்மையின மக்களுக்கான உரிமைகளை கேட்கும் போது தீவிரவாதிகள் என்றும் சொல்பவர்கள் இப்போது உரிமையை கேட்டால் சங்கி என்கிறார்கள். வரக்கூடிய சட்டமன்ற பட்ஜெட்டில் தலித் குடியிருப்பு பகுதிகளுக்கென தனியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் எனவும் கூறினார். கொள்கை கூட்டணி, அதிகார கூட்டணி என்று சொல்வார்கள். அப்படி என்றால் அதிகாரத்தை தலித்திடம் கொடுங்கள். ஒருத்தர் மட்டும் ஆள்வதற்கு பிறக்கவில்லை. எங்களுக்கான அரசியல் பிரச்சாரத்தை உருவாக்க எங்களுக்கு தெரியும். Thirumavalavan உடைய கனவுகள் கூடிய விரைவில் நிறைவேறும். எல்லா விதமான அதிகாரமும் சட்டமன்ற தேர்தலில் நிறைவேற்றப்படும் என அடுக்கடுக்கான பரபரப்பை ஏற்றி அறிவாலயத்தை கடுப்பேற்றியுள்ளார். vck தலைவரின் எண்ணத்தை தான் aadhav Arjuna பிரதிபலிக்கிறார். இந்த முறை போனால் போகட்டும் என விசிகாவை உதறி தள்ளுங்கள் என கட்சி தலைமையிடம் கராராக கூறி வருகின்றனராம் திமுகவின் மூத்த தலைவர்கள். இது இப்படி இருக்க கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்திராத திமுக இவரை விடுத்து எப்படி வெல்லப் போகிறது என்ற கவலையில் ஆழ்ந்திருக்கிறதாம் திமுகவின் தலைமை.